வணக்கம் தோழர்களே. இந்த RSS BJP சங்கப்பரிவா கும்பல் வாண்டடா வந்து வண்டியில ஏறுறதும் அப்புறம் வர்றவங்க போறவங்கட்டெல்லாம் புடனி அடி வாங்குறதும் புதுசு இல்லைங்க. நேத்து அப்படிதான் அம்மா nirmala sitharaman அமைச்சர் வாங்கி கட்டிட்டு போனார். அதுவும் ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, போற இடம் பூரா புடனி அடி வாங்கினாரு. அப்படி ஒரு இடம் எதுன்னா, கோயம்புத்தூர்ல உறுப்பினர் சேர்க்க போன இடத்துல ஒரு பையன் கேள்வி மேல கேள்வி கேட்க தாங்க முடியாம கடுப்பான நிம்மியம்மா, எல்லாரும் கேமரா ஆஃப் பண்ணுங்க, கேமராவில படம் எடுக்க கூடாது, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காப்ல. இதுக்கெல்லாம் இடையில இந்தியா முழுசும் நேத்து annapurna hotel அந்த முதலாளியை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சதை வச்சு கடுமையான விமர்சனங்களை இந்த பிஜேபி மேல வச்சாங்க. அவ்வளவு என்ன உங்களுக்கு அகங்காரம், அவ்வளவு என்ன திமிர், தமிழ்நாட்டுக்காரர்கள்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு இது, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மீது என்ன வெறுப்பு, இப்படி ஏராளமான பார்வையில கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தினாங்க, மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. இதுக்கு இடையில annapurna hotel ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கு. அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டு அவங்க சார்பாகவும் நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனை கடுப்பேத்தி காண்டாக்கி கதற விட்டு இருக்கிறார்கள். இதை நம்ம பேசாம இருக்க முடியாதுல்ல. அதோட அடிஷனலா எச்சையும் சேர்த்திருக்காரு. வச்சு செய்ய வேண்டிய தேவையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. நேத்து annapurna மேட்டர்ல ஆட்டுக்குட்டி இறங்கி வந்து கதறி கண்ணீர் விட்டு அப்படியே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கு. எதுக்குயா நீ வந்து இடையில விழுந்து விழுகிற அப்படின்னு கேட்டதுக்கு, அம்மாவுக்காக பிள்ளை விழக்கூடாதா அப்படின்லாம் அந்த கண்ணீர் சொரிய சொரிய கேட்டிருக்கு அந்த சொரிச்சி அந்த ஆடு. அப்படியான ஒரு சூழ்நிலையில நம்ம எச்ச உள்ள வந்திருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, இங்க பாருங்க, எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க, நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு போறோம், அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க, யாரோ வந்து மிரட்டி இருக்கிறாங்க, நாங்க ஒன்றும் செய்யலைங்க அப்படின்னு உருட்டியிருக்காரு. நேற்று சென்னையில உறுப்பினர் சேர்க்கை, விரைவாக எப்படி கட்சியை கட்டுவது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சு அவங்க கூட்டம் போட்டிருக்கிறாங்க. ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று போட்டு அதுக்கு தலைவராக எச்சையை போட்டு வச்சிருக்காங்களே. இதுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல டிஸ்கஷன்லாம் முடிச்ச பிறகு பல விஷயங்களை அவங்க பேசுறாங்க. அதுல ஒண்ணுதான், கோவை annapurna ஹோட்டலுடைய முதலாளிய நாங்க கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கல, மந்திரி சைடும் மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கல, அவரா வந்தாருங்க அப்படின்னு உருட்டியிருக்காரு. ஏன் இந்த பதட்டம் மிஸ்டர், ஏன் இந்த பதட்டம்? நீங்க தான் யோகியர்னா ஏங்க எங்க பக்கத்துல கனம் இல்லைங்க, வழியில பயம் இல்லைங்க, நாங்க ஏங்க பயப்படணும் அப்படின்னு கெத்து காட்டுங்களே. ஏன் மொத்தமா ஓடி வந்து காலில் விழுகிறீங்க? ஒரு பக்கம் அண்ணாமலை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு, இன்னொரு பக்கம் வானதி அக்கா பிரஸ் மீட் பண்ணி நாங்கெல்லாம் அப்படி இல்லைங்க, பெண்கள் என்றோன்னே இப்படி வந்துட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க, இன்னொரு பக்கம் எச்சராஜா ஓடி வந்து துடும்னு காலில் விழுகுது. என்ன நடக்குது அங்க அப்படின்னா, ஆக மொத்தம் இந்தியா முழுசும் பேசு பொருளாகி போச்சு அன்னபூர்ணா மேட்ரு. எப்படியா தப்பிக்கிறதுன்னு தெரியல. இதுல சிறு குறு முதலாளிகள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சிட்டாங்க, மொத்தமா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து பணக்கார முதலாளிகளை பார்த்தா பல்ல காட்டுறீங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு கும்பிடுறீங்க. மோடி அவங்க வீட்டுல பேரம்பேத்தி கல்யாணம் காது குத்து கவுரடப்பு பேரு எது வச்சாலும் போய் நிக்கிறாப்ல. அப்போ உங்களுக்கு அவங்கன்னா ஒரு தினுசா பாக்குறீங்க, எங்களனா அவ்வளவு மட்டமா அப்படின்னு இந்தியா முழுசுல இருக்கிற சிறு குறு முதலாளிகள் ஒண்ணு திரண்டுட்டாங்க. எதிர்கட்சிகள் மொத்தமா வச்சு செஞ்சதுல கதறிக்கிட்டு பதறிக்கிட்டு ஓடி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கு இந்த கூட்டம். இந்த சூழ்நிலையில திடீர்னு பாத்தீங்கன்னா அன்னபூர்ணா ஹோட்டல் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், அன்னபூர்ணா உணவகம் நிறைய செயினா லிங்கா நிறைய நாடுகள் வரைக்கும் பரவி இருக்கிற ஒரு உணவகம் அது. அவங்க ஒரு இன்ஸ்டா பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டு தான் பங்குக்கு அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? எதுல பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அன்னபூர்ணா ஹோட்டல்ல? இந்த பன்னு ஜிஎஸ்டி இல்ல, அதுல வைக்கிற கிரீமுக்கு தான் ஜிஎஸ்டி, அதுலயும் 16%. இது எப்படிங்க நியாயம் அப்படின்னு கேட்டதுல தானே பிரச்சனை வந்துச்சு. அதே தான், அதை வச்சே முடிச்சு விட்டானுங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க, ரெண்டு அரசியல் இருக்கு. அன்னபூர்ணான்னு பின்னாடி பேர் தெரியுது, அதுல பேக்கரி அப்படின்லாம் போடுறாங்க, பிரெட் அண்ட் பேக்கரின்லாம் வருது. அதுல ஒரு ஒர்க்கர் வந்து அதை எடுத்து பண்ண கொடுக்குறாரு, ஒருத்தர் வாங்குறாரு. வாங்கிட்டு அப்படி ஃபில்டர் காப்பியை நல்லா மெதுவா ஆத்திட்டு அந்த பண்ணை பிச்சு இப்படி எடுப்பாரு பாருங்க. பின்னாடி ஒரு பாட்டு வேற, ஊ லல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஜாலியான வைப் பாட்டு. அப்ப என்ன அர்த்தம்? மொத்தமா அம்மாவை முடிச்சு விட்டாங்களா? இந்தியாவுல பாரபட்சமே பார்க்காம அடிச்சு ஓட விட்டாங்களா? மொத்த தமிழ்நாடு சமூக வலைத்தளங்கள்ல கொதிச்சு எழுந்திருக்கா. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற மாநகராட்சிங்க, மாநகராட்சி நேத்து தீர்மானம் போட்டிருக்காங்க, கண்டன தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. அதை எப்படி நீங்க ஒருத்தரை அசிங்கப்படுத்தலாம், ஒருத்தரை மிரட்டி எப்படி மன்னிப்பு கேட்ப வைப்பீங்க அப்படின்னு பாஜகக்கு எதிராக முழக்கமிட்டதோட கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கு கோவை மாநகராட்சி. அது இல்லாம நாளைக்கு அங்க காங்கிரஸ் வந்து போராட்டம் நடத்த போறாங்க, இன்னும் அதிமுகவும் போராட்டம் நடத்த போறாங்க. இது பெரிய இஷ்யூவா மாறி போச்சு, பெரிய விஷயமா மாறி போச்சு. இந்த சூழ்நிலையில தான் இந்த பன் வீடியோ போட்டு முடிச்சு விட்டுருக்காங்க அன்னபூர்ணா தன் பங்குக்கு. இதுல சொல்லுவாங்கல்ல கோயம்புத்தூர் குசும்பியா அப்படின்னு, அதுதாங்க இது. நீ என்னை அவமானப்படுத்தின, என்னை கூட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வச்ச, என்னை மிரட்டி பிசினஸ்குள்ள கைய வைப்பேன்னு மிரட்டின, அதை ஒளிஞ்சு திரிஞ்சு வீடியோவா எடுத்து வெளியே போட்டு அவமானப்படுத்தின, நான் உன்னை நொட்டாங்கையில தட்டி அசிங்கப்படுத்துறேன் அப்படின்றத அந்த வீடியோ பின்னாடி இருக்கிற அரசியல். அது வைரலாகி இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இந்தியா முழுசும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவதுங்க, யாரையோ அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு தானே அசிங்கப்பட்டு நிக்கிற ஒரு கும்பல் யாருன்னா இந்த காவி கும்பல். இந்த அம்மாவுக்கு கட்டம் சரியில்லைங்க. ஆமா, நம்மள சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு கட்டம் சரியில்லை, ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, உதயநிதிக்கு கட்டம் சரியில்லை, சுந்தரவல்லிக்கு கட்டமே இல்லை, இப்படிலாம் கிளப்பி விடுவாங்கல்ல. இந்த கும்பலுக்கு கட்டம் சரியில்லை. நேத்து வச்சு செஞ்சிருக்காரு ஒரு சின்ன பையன். இந்த அம்மா பல அரசியல் விஷயங்களை மொத்தமா செய்ய தான் கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்காங்க. அதுல ஒண்ணு உறுப்பினர் பதிவு போடுறது. நிறைய பேர் உறுப்பினர் பதிவு போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு அந்த கார்டெல்லாம் கொடுத்து அரவணைத்து பேசி நம்ம கட்சியை வளர்த்து விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லத்தே அந்த அம்மா வந்திருக்காங்க. அந்த வந்த போது ஊஞ்சப்பாளையம்னு ஒரு இடங்க, அது கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சின்ன ஊரு. அங்க இருக்கிற மண்டபத்துல மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற வீடுகள்கிட்ட திண்ணையில உட்காந்து அந்த கையில இருக்கிற உறுப்பினர் பதிவு அட்டையெல்லாம் அங்கங்க வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது எளிமையின் உருவம் யாரு? நம்ம அம்மா நிம்மி. எளிமையின் உருவம், அன்பின் வடிவம். அப்படியே மக்களுக்காக அப்படி தியாகம் பண்ணாங்கன்னா அன்னை தெரசாலாம் பிச்சை கேட்கணும், அப்படி ஒரு தியாகி. இந்த அம்மா வந்து திண்ணையில உட்காந்துட்டு கொடுக்கும்போது பாருங்கப்பா, ஒரு ஒன்றிய அமைச்சர் திண்ணையில உட்காந்துட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு மக்கள் ஏமாந்துருவாங்களேம்மா. அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் எங்க பிள்ளைங்க இருக்கிற அறிவியல் இருக்குல்ல, அரசியல் இருக்குல்ல, அது வேற லெவல், அடிச்சு நொறுக்கிட்டு போறோம். இந்த சூழ்நிலையில தான் இதை மெய்ப்பிக்கும் வண்ணம் ஒரு சின்ன பையன் வந்து சம்பவத்தை பண்ணிவிட்டான். என்ன பண்ணிருக்காருன்னா, அருண் சந்திரன் ஒரு பட்டதாரி இளைஞர், அவர் வர்றாரு. இந்த அம்மா அப்படியே பயங்கரமா பேசிட்டு ஏற்கனவே நேத்து வாங்கின அடியில இருந்து தாங்க முடியாம திருறாங்க. அந்த சமயத்துல அந்த பையன் போய் தான் பங்குக்கு கொஞ்சம் கிளப்பி விட்டுருக்காரு. அப்ப கேட்டிருக்காரு, இந்த செல்போனுடைய உதிரி பாகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய இந்தியாவுல பல இடங்கள்ல தயாரிக்கப்பட்டு அது கொண்டு போய் சேர்த்து உதிரி பாகங்களை சேர்த்து செல்போன் தயாரிப்பாங்க. அதுல செமிகண்டக்டர் அப்படின்ற ஒரு உதிரி பொருள், அதை எப்பவுமே இந்தியா வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணிட்டே இருக்கு. இந்த சின்ன பையன் அந்த கேள்வியை கேட்கிறாரு, ஏங்க இந்தியா தயாரிக்க முடியாதா? ஏன் இந்தியா செமிகண்டக்டர் போன்ற உதிரி பாகங்களை வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஒண்ணு தெரியல, ஆமா வேற வழி இல்ல, இங்க அது மாதிரியான அமைப்பு இல்ல, அடுத்து நாங்க உருவாக்க போறோம், இப்படி ஏதாவது ஒரு பதில் சொல்றதானே நாகரிகம், அதானே அமைச்சருக்கு அறிவு இருக்குன்னு காட்டுற இடம். டக்குன்னு அம்மா என்ன சொல்லிட்டாங்க, அப்பா தம்பி இது சம்பந்தமா நாங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கோம், அதை படிச்சுட்டு டெல்லியில வந்து என்னைய பாரு, அப்புறம் 1 to 1 உட்காந்து விவாதம் பண்ண. ஏன் மேடம் ஒரு கேள்வி கேட்டா ஒரு புஸ்தகத்தை கொடுத்து படிச்சுட்டு டெல்லியில வந்து மீட் பண்ணுன்னு சொல்றீங்க? இப்படியெல்லாம் பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடுனீங்கன்னா உங்களை எப்படி நிதி அமைச்சரா நாங்க வச்சு பாக்குறது? அந்த பையன் அதோட விடாம மேடம் பயந்து ஓடுறாங்களே, பயப்படுறவங்க ஆயுதம் இல்லாதவங்கட்டெல்லாம் நம்ம திமிரு பண்ணக்கூடாதுன்னு அந்த பையனுக்கு தெரிய வேணாம். அப்புறம் விரட்டி கேள்வி கேட்கிறாங்க. ஒரு கட்டத்துல காண்டான அம்மா என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்துங்கள் அப்படின்னு நிறுத்தி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. எனக்கு என்னன்னா ஒரு கேள்வியிலே அடிச்சு வரட்டுற அளவுக்கு நம்ம பிள்ளைங்க தெளிவா இருக்குங்க. யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, யாருங்க பத்திரிக்காரங்களாம் வீடியோலாம் எடுக்கக்கூடாது, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அந்த மிரட்டின வீடியோ பார்த்து சந்தோஷப்படுவோமே.
அதாவது மற்றவங்க ப்ரைவேட்டில் வரலைன்னா கவர்மெண்ட்டே அதை மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நான் சொல்ல வரேன். என்னோட இல்லை மேடம், கம்பெனி வந்து ஓன் செல்லு அது எல்லாமே ஓன் கவர்மெண்ட் கம்பெனிகள், ப்ரைவேட் கூட டைஅப் பண்ணி தான்.
தான் பண்ண முடியும். எல்லாத்தையும் கவர்மெண்ட் போட முடியாது தம்பி.
இல்லை இல்லை இல்லை, செமிகண்டக்டர் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க மேடம். ஓனாக கவர்மெண்ட்டே அந்த மாதிரி எடுத்தோம்னா
நீங்களே திருப்தி படுற அளவுக்கு நாங்க ஒன்றும் எழுதல. நீங்க எழுதி கொடுங்க.
நம்ம நம்ம
நீங்க எனக்கு உங்க சஜஷன் எழுதி அனுப்புங்க.
Sorry madam.
ஆனாலும் அதை பற்றி விவாதிச்சு கொண்டு போகணுன்ற அந்த நோக்கத்தை டெல்லிக்கு வாங்க, உங்களோட உட்காந்து விவாதம். இல்ல இல்ல, don't give me that.
இல்ல, இப்போ நீங்க மனு கொடுத்தீங்களா?
இல்ல இல்ல, don't give me that.
இல்ல, இப்போ நீங்க மனு கொடுத்தீங்களா? அது கையில மனு கையில.
போயிட்டு வாங்க.
வீடியோ எடுக்காதீங்க, போனை கீழே விடுங்க. போனை கீழே வைங்கண்ணா.
மேம், நீங்க பேச, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க. எடுக்கிறீங்க.
வீடியோ எடுக்காதீங்க, போனை கீழே விடுங்க. போனை கீழே வைங்கண்ணா.
மேம், நீங்க பேச, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க. எடுக்கிறீங்க.
பாத்தீங்களா? ஏன் எடுக்கிற, ஏன் எடுக்கிற வீடியோ, ஏன் எடுக்கிற வீடியோ? ஏற்கனவே ஒரு வீடியோவில் என் பொழப்பே நாரி போய் கிடக்குது, நீ ஒரு வீடியோவை ஏன்டா எடுக்கிற அப்படின்ற டோன்ல அம்மா கதர்னாங்க பாருங்க. நான் காவியலுக்கு ஹம்பிளா ஒரு அன்பா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இது தமிழ்நாடு, இது உத்தரப்பிரதேசமோ அல்லது நீங்க நினைக்கிற பீகாரோ அல்லது மத்திய பிரதேசமோ இல்லை. எனத்தை ஓட்டி விட்டுட்டு கிளம்பி போறதுக்கு இங்க எங்களுக்கு பயிற்சி கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஒரு 100 ஆண்டு கால அரசியல் வரலாறு எங்க ஜீன்ல இருக்கு. இங்க அரசியலுக்கும் மத நம்பிக்கைகளுக்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் வித்தியாசம் தெரியும். இங்க வந்து உங்க வேலையெல்லாம் காட்டினா அப்புறம் எக்கு தப்பா இப்படிதான் ஓட வேண்டி வரும். புரிஞ்சு நடந்துக்குங்க.